டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை தங்கள் வளங்களை பாவித்து தாங்களே முயன்று வென்று மகிழ்ச்சியடைய நல்வாய்ப்பு என்பது உழைத்து வர வேண்டுமே தவிர உதவியாக வரக்கூடாது என்ற தலைப்பில் எவரையும் எதற்கும் எதிர்பார்த்து வாழ்வதை விட நமது உழைப்பை நம்பி வாழ்வதே சிறப்பு என்பதை விளக்க விரும்புகிறேன். ஆகவே நல்வாய்ப்பு என்பது அதிர்ஷ்டம். அதை இன்னொருவர் தந்துதான் பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. இன்னொருவர் தருவது உதவியாகத்தான் கருத. அவை எனக்கு பசிக்கிற போது சாப்பாடு தந்தாருன்னா அது கடவுள் போல வந்து சாப்பாடு தந்தாருன்னு கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். அதே போன்று யாரும் ஏதோ உதவி செய்தார் என்று தான் நாங்கள் சொல்ல வாய்ப்பு இருக்குமே ஒழிய அதை அதிர்ஷ்டம் என்று சொல்றீர்கள். நல்வாய்ப்பு அதிர்ஷ்டம் என்பது ஒரு சூழல்ல தேவைப்படுற ஒன்று. அந்த சூழல்ல நாங்க இருக்கிற போது எங்களால வழங்கக்கூடிய நிலையில் எம்மை நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற போது அந்த தேவையும் எங்களோட வளங்களும் சேருகின்ற போது சந்திக்கிற ஒரு உடன்பாடு, ஒற்றுமை அல்லது கொடுக்கல் வேண்டல் பரிமாற்றமே நல்வாய்ப்பு அல்லது அதிர்ஷ்டம் என்று. ஆக இந்த நல்வாய்ப்பு அதிர்ஷ்டம் என்பது நாங்களா ஏற்படுத்தி கொள்கிற சூழல்ல தான் வருகிறதே தவிர ஒருபோதும் மாற்றார் தருவதால் வருவ வரப்போவதில்லை. ஆகவே எதிர்பார்க்காத இடத்தில் எமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலாம், எமது திறமைகளை அரங்கேற்றவும் முடிந்திருக்கும். ஆனா நல்வாய்ப்பு கிட்டும் இடத்தில் நாங்கள் இருந்திருக்க வேணும். ஒன்று தா எங்கும் எப்போதும் திறமையை அரங்கேற்ற தயார் நிலையை நாங்கள் பேணியிருக்கோம். அதான் நான் முதல் சொன்ன எடுத்துக்காட்டுக்கு சாத்தியப்படும். அது ஒரு இடத்துல தேடல் இருக்கிறது, அதை வழங்கக்கூடிய வளம் எங்கள்கிட்ட இருக்கிறது. அந்த தேடல் உள்ளவருக்கும் வழங்கக்கூடிய வளம் எங்கள்கிட்ட இருக்கும்போது ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம்தான் நல்வாய்ப்பு. அது தேவைப்படுவதற்கு நான் கொடுக்கிறோம், அது வாய்ப்பு. ஆகவே அவர் தருவார், இவர் தருவார், அப்படி அந்த வழியால கிடைக்கும் இந்த வழியால கிடைக்கும் என்று நம்பி அதுதான் அதிர்ஷ்டம், அப்படி கொடுத்தா நன்மையா இருக்கும் என்று சொல்லி ஏமாறக்கூடாது. இது நீங்க எதிர்பார்ப்பை வளர்க்குறீங்க, கற்பனையை வளர்க்குறீங்க. அவை சிலவளை தரவ தர ஒருவர் தருவார்னு சொல்லியிருக்கலாம், அவர் தவறுதலாக காலமாகிவிட்டார், உங்களோட இலக்கு பிழைச்சு போகுது. ஆகவே ஒரு இடத்தால வரும் என்று நம்பியிருந்த அந்த இடத்தால வர முடியாம போயிட்டேன்னா, மழை வந்து அழிச்சிட்டேன்னா உங்களோட இலக்கு தவறாய்.
உங்களோட இலக்கு உங்களோட கைக்கு இருக்கிறத வச்சுக்கொண்டு செய்யும் போது அது வெற்றி அளிக்கிறது. ஆகவே நல்வாய்ப்பு எம்மை தேடி வரும் என காத்திருக்க கூடாது. அதுக்கு ஒரு வழி, எமது திறமைகளை அரங்கேற்ற வாய்ப்பு இருக்கும் இடங்களுக்கு நாங்கள் தான் போவோம். ரெண்டாவது, எமது திறமைகளை அரங்கேற்ற தயார் நிலையில் பேண வேண்டும். எப்பவும் நம்முடைய பாட்டு பாட தயார் நிலையில் இருக்கும், அல்ல ஆட தெரிஞ்சோம், நடிக்க தெரிஞ்சிருக்கும். அடுத்தது, தங்கள் திறமைகளை நன்கு அறிந்த நண்பர்களை போகணும். நீங்கள் உங்களால் பாட முடியுமா, கவிதை எழுத முடியுமா, நாடகம் நடிக்க முடியுமா, அதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி வைங்க. என்னால் இவ்வளோ எக்ஸ்ட்ரா ஆர்டினரி குவாலிஃபிகேஷன் என்னட்ட இருக்குது, அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. அவர்கள் இப்போ இவருக்கு தெரியும்னு சொன்னால் இவரை பாய்ப்போம்னு சொல்ல வாய்ப்பு இருக்கும். அடுத்தது, அவர் இவர் உவர் என்றவாறு எவரது உதவியையும் நல்வாய்ப்பு கிட்டும் என உதவியாக நல்வாய்ப்பு கிட்டும் என எதிர்பார்க்கக்கூடாது. அவை செய்வினம் என்று நீங்கள் எதிர்பார்க்க. இந்த சூழல்ல இன்னட்ட இருக்கிற திறமையை இப்போ வெளிப்படுத்தக்கூடிய இருக்கும். அந்த சூழல்ல நீங்க வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொண்டிருக்கோம். அந்த சூழலை நாங்கள் சுழன்று சுற்றி போய் வந்து எங்களை அரங்கேற்ற வாய்ப்புகளை நாங்கள் அமைத்துக் கொள்வதனூடாக நல்வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொள்கிறோம், ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு தான் எங்கள் திறமைகளை உலக அரங்குக்கு கொண்டு வர முடியும். எவரது எதிர்பார்ப்பையும் எதிர்பார்க்காமல் எங்கட முயற்சியாக நல்வாய்ப்பை ஏற்படுத்தணும். பிறர் உதவியால நல்வாய்ப்பு வராது. ஆனால் நாங்கள் எங்களோட திறமை பிள்ளைகளை மற்றவருக்கு பகிரங்கப்படுத்துவதாலும் வெளிப்படுத்துவதாலும் நல்வாய்ப்புக்கான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு ஏற்படுகிறது என்று சொல்லி கொண்டு, உங்கள் நல்வாய்ப்பு என்பது நீங்களாக அமைத்துக் கொள்கிற சுற்று வட்டத்துக்களையும் உங்கள் தேடல் முயற்சிகளையும் உங்களை வளப்படுத்துவதிலும் இருக்கின்றதையும் அதனை நீங்கள் மேம்படுத்துவதனோட நல்வாய்ப்பு அமையும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.